கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நேற்றைய தினத்தில் நீங்கள் அருமையாக எல்லாரும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடிப்பீர்கள், மகிழ்ச்சியாக இருந்திருப்பீர்கள். இந்த நாளிலும் கூட நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு 6:24, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டு எஜமான்களுக்கு, பிசாசா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவா, பணமா இந்த உலகமா? உங்கள் வாழ்க்கையில நீங்க இல்லையா பாருங்க, இல்லையா, சாபமா ஆசீர்வாதமா, இதை நீங்கள் எது வேணாலும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தில் 21வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது, அங்கே மழை இல்லாத காலத்திலே வானம் அடைக்கப்பட்டு போய்விட்டது. இந்த ஜனங்கள் எல்லாம் மழை கொடுக்கிற தெய்வமாகிய பாகாலை தேடி போய் அதை வணங்கினதுனால எலியாவை கூப்பிட்டு வானத்தை அடைச்சிருப்பா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ண சொன்னார். அவர் ஜெபம் பண்ணாரு. 3.5 வருஷம் மழை பெய்யல. ஏன் இந்த தெய்வங்கள் பஞ்ச காலத்தில், வறுமையான காலத்தில் ஆண்டவரை தேடாம அந்த பாகாலை போய் தேடினாங்க? நல்லா இருந்த காலத்தெல்லாம் கர்த்தரை தேடினாங்க. அப்பொழுதுதான் எலியா சொல்லுகிறான், அந்த ஜனங்களையெல்லாம் வரவழைத்து, அந்த பாகால் தீர்க்கதரிசிகள்லாம் வரவழைத்து, ஒன்று கர்த்தர் தெய்வமானா கர்த்தரை பின்பற்றுங்க, இல்லை பாகால் தெய்வமானா பாகாலை பின்பற்றுங்க. இரண்டு எஜமான்களுக்கு நீங்கள் ஊழியம் செய்யாதீங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலக பழமொழி சொல்லுது, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று. எலியா பலிபீடத்தை கட்டி அந்த ஜனங்களுக்கு கர்த்தர் யார் என்பதை நிரூபிப்பதற்காக ஒரு காளை துண்டு துண்டாக வெட்டி அதன் மேலே அடுக்கி அவன் ஜெபம் பண்ணுகிறான். அக்கினியினாலே உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்று அவங்களிடத்தில் சொல்லியிருந்தார். முதலாவது அவங்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுத்திருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அவங்க ஜெபம் பண்ணுறாங்க, அந்த அக்கினி இறங்கலை. ஆனால் எலியா ஜெபம் பண்ணினான். வானத்திலிருந்து அக்கினி இறங்கி காளைகளை பட்சித்து போட்டது. ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்பதை அவன் நிரூபித்து காட்டினான். கர்த்தர் எல்லாரும் ஆண்டவரிடத்தில் இயேசுவை தேடி வந்தார்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சமயம் ஒரு ஊழியக்காரர் சபையில பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும்போது ஒரு வெள்ளையும் சல்லையுமா ஒரு ஜிப்பாப்பட்ட ஊழியக்காரரை பார்த்து கேட்கிறார், நீங்கள் எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க? நான் இன்றைக்கு காலையில் நான் வந்தேன்னா நல்லா ஜெபம் பண்ணுவேன், நல்ல வேதத்தை வாசிப்பேன், நல்ல ஒயிட் அண்ட் ஒயிட்டு போட்டுக்கிட்டு சபைக்கு வருவேன். ஆனால் சாயந்தரமானா போய் மதுபானம் அருந்தி மோசமான வாழ்க்கை வாழுவேன் அப்படின்னு சொன்னாராம். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உலகத்துக்கு ஒத்த வேஷத்தை தரிக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கார். சபைக்கு வந்தால் ஒரு வாழ்வு, வெளியில் போனால் ஒரு வாழ்வு. ஒரு பையன், சிறு பையன் என்ன செஞ்சான், ஒரு அழகான ஒரு முயல் குட்டியை வாங்கிறதுக்காக சந்தைக்கு போனான். அவன் நல்ல ஒரு காசு கொடுத்து அந்த முயல் குட்டியை வாங்கிட்டு வந்தான். வர வழியில் ஃபுட்பால் மேட்ச் நடந்து கொண்டிருந்தது. அதை பார்க்கலாம் என்று அந்த அந்த சாக்கு மூட்டையில் கட்டியிருந்த அந்த முயல் குட்டியை வச்சுட்டு போயிட்டான். இந்த சுட்டி பசங்க என்ன செஞ்சிட்டானுங்க, அந்த முயல் குட்டியை எடுத்துக்கிட்டு ஒரு அழகான வெள்ளை பன்னிக்குட்டியை அதில் வச்சுட்டானுங்க. இவன் வீட்டுக்கு வந்து எல்லாரையும் கூப்பிட்டு, நான் முயல் குட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க பாருங்கன்னு அந்த கோணி பையை திறந்தா அது பன்னிக்குட்டியாக இருக்குது. அவனுக்கு வந்ததோ கோபம். திருப்பி அந்த கோணி பையை எடுத்துக்கிட்டு போகிறான். போகிற வழியில் மேட்ச், ஃபைனல் மேட்ச், இதை பார்த்துட்டு போவோமேன்னு சொல்லி போய் அங்கேயே வச்சுட்டு மறுபடியும் மேட்ச் பார்க்க போனான். இந்த சுட்டி பசங்க மறுபடியும் வந்து இந்த பன்னிக்குட்டியை எடுத்துகிட்டு முயல் குட்டியை அந்த பையில் போட்டானுங்க. இவன் எடுத்துகிட்டு போய் அந்த சந்தைக்காரன்ட்ட சண்டை போடுறான். என்னையா, நான் வந்து முயல் குட்டி கேட்டேன், பன்னிக்குட்டியை கொடுத்து விட்டியே அப்படின்னு. திறந்து பார்த்தா முயல் குட்டியாக இருக்குது. இன்றைக்கி அது மாதிரி தான் இன்றைக்கி மக்கள் சபையில் வந்து பரிசுத்தமாய் வாழ்கிறது. உலகத்துக்கு போனால் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து தங்களுடைய ஆசீர்வாதத்தை இழந்து விடுகிறார்கள். இன்றைக்கு வானத்தையும் பூமியை உண்டாக்கின சர்வ வல்லவரை நீங்கள் பற்றி கொள்றீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன், வானத்தையும் பூமியும் உலகத்தையும் படைத்த இரட்சகர், எங்களுக்காக மனித அவதாரம் எடுத்து வந்து இந்த பூமியில பிறந்து எங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட ரத்த சிந்தின உம்மையே நாங்கள் சேவிப்போம், உம்மையே ஆராதிப்போம் என்கின்ற ஆண்டவரை வசனத்தின்படி உம்மையே சேவித்து ஆண்டவரை வழி நடத்தி போக எங்களுக்கு உதவி செய்யும்படியாக மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களை எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.